பிஜேபியும் விஜயும் ஆடுற ஆட்டத்தை அது கூட தெரியாம ராகுல் காந்தி இப்படி ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா என்னத்த சொல்றது? அவ்வளவுதான் அவருக்கு அவருடைய தமிழ்நாட்டை பத்தி நாலேஜ் அவ்வளவுதான். விஜய்கிட்ட ஒரு பேரம், கூட்டணி பேரம், திமுக ஒரு கூட்டணி பேரம், அதிமுக ஒரு கூட்டணி பேரம் பண்ணலாம் அப்படின்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த தமிழ்நாடு காங்கிரஸ்ல இருந்து சில பேர் வந்து எப்படியாவது விஜய் பக்கம் போனா ஒரு 50 சீட்டு கூட வாங்கிடலாம், 50 எம்எல்ஏக்கள் வந்துடலான்ற ஒரு நம்பிக்கையை எவனோ சொல்லியிருக்கான். அந்த மண்டபத்துல பூரா எழுதி கொடுத்துருக்கான். அதை வச்சுக்கிட்டு ராகுல் காந்தியை போய் ஏமாத்தி எப்படியாவது நம்ம அங்க போனோம்னா 2029 எலெக்ஷன்ல விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்தா தமிழ்நாட்டுல ஆட்சியவே பிடிச்சிடலாம். போட்டுமே இப்ப என்ன பிரச்சனை? இந்த 58 ஜெயிச்சு வாங்கலாம் நீங்க, அந்த 58 எம்எல்ஏக்கள் நீங்க ஜெயிச்சு வாங்க, திமுக தோக்கட்டும். ஜெயிச்சு வந்த பிறகு அந்த 58 தொகுதி இல்லைன்னா திமுக அரசு ஃபார்ம் பண்ண முடியாத நிலைமையை உருவாக்குங்க. உருவாக்கி எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க, அதிகாரத்துல பங்கு கொடுங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, அப்பதான் நாங்க உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தருவோம்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுங்க. தனியா நின்று ஜெயிச்சு வாங்க, அவங்களை யார் வேணாம்னு சொன்னது? காங்கிரஸ் வெளியே போங்க. நீ வந்து யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு தடை பண்றேன் தடை பண்றேன்ட்டு என்ன தடை பண்ணிட்டீங்க நீங்க? படம் எப்படியோ வரப்போகுது, அந்த படம் ஓட போகுது. படம் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. ஜனநாயகம் படத்துல வந்து அவர் சிஎம் ஆகுறாரு, இல்ல போராட்டம் பண்றாரு, மக்களை திரட்டுறாரு, சிஎம் ஆகுறாரு அப்படின்னா படம் வந்த பிறகு அதே தான் திரையில வரப்போகுது. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. ஏதோ பிஜேபிக்கு எதிரான அவர் வந்து விஜய் என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு தன் படத்தை தடை பண்றதை கூட எதிர்த்து பேச வக்கில்ல, தைரியம் இல்லாத ஒரு நடிகன் தான் விஜய் என்பது இன்னைக்கு ப்ரூவ் ஆகி போச்சு மக்கள் மத்தியில. நீ எப்படி வந்து நாளைக்கு மக்களுக்கு பிரச்சனைனா வந்து நிப்ப? நீ ஒரு சிபிஐ விசாரணைக்கு பயந்து போய் ஜனநாயகன் படத்துக்கு இழைக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடுறதுக்கு டிவிகேக்கு சத்து இல்லை, வலு இல்லை. உன் படத்தை முடக்கியிருக்கான், உன் படத்தை வந்து சென்சார் போர்டை பயன்படுத்தி முடக்கியிருக்காங்க. இதை முதலமைச்சர் உட்பட அனைவருமே எதிர்த்து குரல் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி வேற பேசியிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க. சிபிஐ கேஸ் விசாரணை என்னமோ சிபிஐ கேஸ்ல விஜய்க்கு குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துறது மாதிரி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்ப இந்த ஜனநாயகன் படம் சென்சார் சர்டிபிகேட் இன்னும் கிடைக்காத நிலையில் திரு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய தினம் போட்ட ட்வீட் என்பது ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. அவர் இந்த ஜனநாயகன் படத்தின் முடக்கத்தின் மூலியமாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் மக்கள் மற்றும் தமிழ் மக்களினுடைய கலாச்சாரத்தின் மீது தொடுக்கக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்கிறாரு. சோ ஒரு ராகுல் காந்தி அவர்கள் ஜனநாயகன் படத்திற்கு சப்போர்ட் பண்ணி விஜய் பக்கம் நிக்கிறாரு. இதுல கூட்டணி கணக்குகளும் இருக்கு. நம்ம இத வந்து நம்ம கடந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது சார்.
அதாவது ராகுல் காந்தி வந்து இவங்க நடத்துகிற நாடகத்தை வந்து புரிஞ்சுக்காம இந்த தமிழ்நாடு காங்கிரஸ்ல இருந்து சில பேர் வந்து எப்படியாவது விஜய் பக்கம் போனால் ஒரு 50 சீட்டு கூட வாங்கிடலாம், 50 சீட்டு ஜெயிச்சிடலான்ற ஒரு 50 எம்எல்ஏக்கள் வந்துடலான்ற ஒரு நம்பிக்கையை எவனோ சொல்லியிருக்கான். அந்த மண்டபத்தில் பூரா எழுதி கொடுத்துருக்கான். அதை வச்சுக்கிட்டு ராகுல் காந்தியை போய் ஏமாற்றி எப்படியாவது நம்ம அங்கே போனோம்னா 2029 எலெக்ஷனில் விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்தா தமிழ்நாட்டில் ஆட்சியவே பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அதுக்கு இப்பயே நம்ம அடித்தளம் போட்டோம்னா நம்மளுக்கு கேரளாவுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மலேசியாவில் எலெக்ஷன்னா மலேசியாவில் நிற்கலாம், அங்கே 80,000 பேர் இருக்கான்.
<laughs>
அடுத்து வந்து ஆப்கானிஸ்தானில் நிற்கலாம், அடுத்து பாகிஸ்தான்லேயே நிற்கலாம். ஏன்னா அங்கே தீவிரவாதிகள் எல்லாம் ஒழிச்சிருக்காரு, அதனால அதையும் அங்கேயும் வந்து விஜயை வச்சு நிற்கலாம். இப்படிலாம் வந்து ஒரு தவறான நம்பிக்கையை வந்து ராகுல் காந்திக்கு கொடுத்துருப்பாங்க போல தெரியுது. இவங்களும் பிஜேபியும் விஜயும் ஆடுற ஆட்டத்தை கண்ணாமூச்சி ஆட்டத்தை வச்சுக்கிட்டு அது கூட தெரியாம ராகுல் காந்தி இப்படி ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா என்னத்த சொல்றது? அவ்வளவுதான் அவருக்கு அவருடைய தமிழ்நாட்டுடைய நாலேஜ், தமிழ்நாட்டை பத்தி நாலேஜ் அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
இந்த ட்வீட்ட போட்ட உடனே ரீட்வீட் வந்து வரிசையா போடுறாங்க. யாரெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரான சர்ச்சையான கருத்துக்களை முன்வைத்தார்களோ, மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் எல்லாம் எடுத்த போட்ட சில நிமிடங்கள்லயே அடுத்த ட்வீட் வருது.
ம் ம்
இது சரியான ஸ்டாண்டு, இதுதான் வந்து இப்ப நாங்க பாஜகவுக்கு இது நாங்க ஒரு பதிலடியா கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க உடனே அவங்க எல்லாம் வராங்க.
ம் ம்
செட் ஆஃப் பீப்புள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்களோ.
திருப்பரங்குன்றத்துல வந்து ஸ்டாண்ட் எடுக்கும் போதும் இந்த காங்கிரஸ் தூங்கிட்டு இருந்துச்சா? திருப்பரங்குன்றத்துக்கு காங்கிரஸ் தூங்கிட்டு இருந்துச்சா? மும்மொழி இது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை திணிக்கும் போதும் காங்கிரஸ் எங்க போச்சு? தூங்கிட்டு இருந்துச்சா? எங்க போச்சு? ஏன் போராட்டம் எங்கேயாவது நடத்திருக்காங்களா? தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மும்மொழி இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக எங்கேயாவது போராட்டம் நடத்திருக்காங்களா காங்கிரஸ்? மாநில சுயாட்சிக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுது, அதை எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்களா? சொல்லுங்க பாப்போம். விக்சித் பாரத் சிக்ஸியா அபியான்னு ஒரு பில்லை கொண்டாந்துருக்காங்களே, அதை எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்களா? யூனிவர்சிட்டி எல்லாம் காலி பண்ண போறாம அண்ணா யூனிவர்சிட்டி போக போகுது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போக போகுது, மும்பை மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி போக போகுது, எல்லா யூனிவர்சிட்டியும் போக போகுது. யூனிவர்சிட்டியினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடும் செயலிழந்து போக போகுது. அதுக்குரிய ஒரு பில்லை கொண்டாந்துருக்காங்க, அதை எதிர்த்து இந்த காங்கிரஸ் போராட்டம் நடத்தியிருக்கா?
விஜய்க்காக போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்னா தனியா நின்று அவங்க ஜெயிக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸ் வந்து தனியா நின்று ஒரு 50 சீட்டாக ஜெயிச்சு விஜய்கிட்ட ஒரு பேரம், கூட்டணி பேரம், திமுக ஒரு கூட்டணி பேரம், அதிமுக ஒரு கூட்டணி பேரம் பண்ணலாம் அப்படின்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. எனவே அவங்க வந்து இப்ப ராகுல் காந்தி தலைமையில சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி பிரவீன் சக்கரவர்த்தியோ சசிகாந்த் செந்திலையோ மாணிக் தாக்கூரையோ சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி அவங்க வந்து தனியாக நின்று ஒரு 50 சீட்டாவது பிடிப்பாங்க. இந்த வட்டம் 50 சீட்டு பிடிச்சாங்கன்னா அடுத்த வட்டம் ஆட்சியவே காங்கிரஸ் பிடிச்சிருவாங்க தமிழ்நாட்டில். அதனால அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத ராகுல் காந்திக்கு நம்ப வச்சிருக்காங்க. அதை நம்பி ராகுல் காந்தியும் இப்போ பேசிட்டு இருக்காரு, இவங்களை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கூடிய சீக்கிரம் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் மலர்ந்துடும்.
சார், இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட்ஸ் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி அம்மையார், நீங்க சொன்ன குறிப்பிட்ட சில நபர்கள் தொடர்ந்து முன்வைக்கும் பொழுது பல நடுநிலையாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதிகள் கூட இது வந்து இவர்கள் வேற ஒரு கோஷ்டி பூசல் இருக்கும் காங்கிரஸ்ல, அதனால இவங்க திமுகவுல வன்மத்துல பேசுவாங்க, இவங்க பேசுறதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்க கூடாது, உதாசீனப்படுத்தணும், ராகுல் காந்தி தான் டிசிஷன் மேக்கரு, அவர் தான் சுப்ரீமோ அந்த கட்சிக்கு, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி தான் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் ஆனா இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறம் டெல்லி தலைமைக்கும் இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே சார் எழும்ப தோணுது.
என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இல்லாம எப்படி வரும்? என்ன இருக்காம எப்படி பிரவீன் சக்கரவர்த்தி பேசுவார் தொடர்ந்து? என்ன இல்லாம எப்படி வந்து மாணிக் தாக்கூர் வந்து தொடர்ந்து பேசுவாரு? என்ன இல்லாம எப்படி வந்து இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து இது மாதிரி பேசுவாங்க? அப்ப இவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதுனாலதான் வந்து பின்னால இருந்து வேலை பார்க்குறாங்க. அது கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து அவங்க வந்து ராகுல் காந்திக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஜெயிச்சிருவோம், விஜயும் நம்மளும் சேர்ந்தா அடுத்த வட்டம் ஆட்சி நம்ம தான் பிடிப்போம், அப்போ திமுகவை அதிமுக ஒழிச்சிட்டு நம்ம வந்து விஜய் கூட சேர்ந்தோம்னா நம்ம வந்து மீண்ட இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி அவர்கள் அந்த முடிவு கூட எடுக்கலாம். அது வந்து ஒன்றும் தவறு இல்லை. அது வந்து எவ்வளவு கூடிய சீக்கிரம் அந்த முடிவு எடுக்கிறாங்களோ அவ்வளவு கூடிய சீக்கிரம் திமுகவுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது. இதை வந்து பிஜேபியும் அது மாதிரி தைரியமாக ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா அண்ணாமலை தனித்து நின்று 18.5% என்டிஏ கூட்டணியை உருவாக்கி வாங்கினாரு. அப்போ ஏடிஎம்கே விட 1.5% தான் கம்மி. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணாரு. அண்ணாமலையை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பா வந்து இரண்டாவது பெரிய கட்சியாக கூட பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மூன்றாவது பெரிய கட்சியா காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலாவது கட்சியா கூட பிஜேபி வந்தாலும் வரும், இரண்டாவது கட்சியா காங்கிரஸ் வரும், மூணாவது கட்சியா திமுகவும், நாலாவது கட்சியா அதிமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால வந்து அந்த வாய்ப்புகள் எல்லாம் அவங்க ட்ரை பண்ணலாம். அது வந்து நம்மளுக்கு கூடுதலாக 2 முதல்வர் வேட்பாளர்கள் கிடைப்பாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து ஐபிஎஸ் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராகவும், சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் ஃபார்மர் ஐஏஎஸ் வந்து இன்னொரு முதல்வர் வேட்பாளராகவும், நம்மளுக்கு 2 பேர் காங்கிரஸ்ல ஒரு முதல்வர் வேட்பாளர் கிடைப்பாரு, இங்கே ஒரு முதல்வர் வேட்பாளர் கிடைப்பாரு, விஜய் ஒரு முதல்வர் வேட்பாளர், சீமான் ஒரு முதல்வர் வேட்பாளர், எடப்பாடி ஒரு முதல்வர் வேட்பாளர், ஸ்டாலின் ஒரு முதல்வர் வேட்பாளர்.
ம்.
மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சாய்ஸ் வந்து நல்லா இருக்கும். அதை வந்து இந்த கட்சிகள் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ம். சார், திமுக இந்த சர்ச்சைகளை எல்லாம் பார்த்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்களாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நேற்றைய தினம் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்னும் பல கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் பெயர் சொல்லி சொன்னது ஐயா ராமதாஸ் அவர்கள். ராமதாஸ் ஐயா எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ராஜகண்ணப்பன் சொல்றாரு. சோ அப்போ ராமதாஸ் ஐயா இன்னும் வெளியே காத்து கொண்டிருக்கக்கூடிய தேமுதிக, டிடிவி தினகரன் இவர்களை எல்லாம் வந்து அரவணைத்து காங்கிரஸ் ரொம்ப சர்ச்சைக்கு வந்து இடம் கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீக்கி நம்ம வேற ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிடலாங்கிற ஒரு எண்ணமும் திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவா இருக்குமா?
ஆமாம், அது வாய்ப்பு இருக்குல்ல. அது வந்து காங்கிரஸ் அவங்க இஷ்டத்துக்கு விருப்பம் போல செயல்பட விட்டுட்டு, ஏன்னா அதான் பிஜேபி எப்படியாவது திமுக கூட்டணி இருந்து காங்கிரஸ் கலட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு காங்கிரஸ்ல எல்லாரும் விழ போறாங்க. அதுக்கு வந்து ராகுல் காந்தியும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு அப்படின்னா கழட்டி விட்டுற வேண்டியதான். கழட்டி விட்டுட்டோம்னா அடுத்து அடுத்து டிடிவி, ஓபிஎஸ், பாமக, தேமுதிக எல்லாம் உள்ள சேர்த்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, கிடைச்சா கிடைச்சிட்டு போகுது எம்எல்ஏ சீட்டு.
ம். ம். ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க சார்? ஆனா மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 58 தொகுதிகள் லிஸ்ட போடுறாரு தூக்கி ட்விட்டர்ல. இந்த தொகுதி எல்லாம் பாருங்க, வெறும் சொற்ப ஓட்ட 2000 3000 ஓட்டை நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. இதெல்லாம் வந்து எப்படி பாருங்க, காங்கிரஸ் உங்களை பார்ட்னரா இல்லைன்னா, எங்களை முறையா அரவணைக்கலன்னா உங்களுக்கு இதுதான் கதி.
ம்
58 தொகுதியை நீங்க ஜஸ்ட் ஒரு மார்ஜின்ல தான் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறாரு.
சரி சரி, தோக்கட்டுமே, போட்டுமே, இப்ப என்ன பிரச்சனை? நீங்க அந்த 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 58 ஜெயிச்சு வாங்கலேன். நீங்க அந்த 58 எம்எல்ஏக்கள் நீங்க ஜெயிச்சு வாங்க, திமுக தோக்கட்டும். ஜெயிச்சு வந்த பிறகு அந்த 58 தொகுதி இல்லைன்னா திமுக அரசு ஃபார்ம் பண்ண முடியாத நிலைமையை உருவாக்குங்க. உருவாக்கி எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க, அதிகாரத்துல பங்கு கொடுங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, அப்பதான் நாங்க உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தருவோம்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுங்க. தனியா நின்று ஜெயிச்சு வாங்க, அவங்களை யார் வேணாம்னு சொன்னது? காங்கிரஸ் வெளியே போங்க, அந்த 58 தொகுதியில ஜெயிச்சு வாங்க, நீங்களே ஜெயிச்சு வாங்க. திமுக நீங்க இல்லாம ஜெயிக்க முடியாதுல்ல, நீங்க வெளியே போங்க.
திமுக தோக்கட்டும், நீங்க அந்த 58 தொகுதியில ஜெயிச்சு வாங்க, திமுக அந்த 58 தொகுதி ஷார்டேஜ் இருக்கட்டும், நீங்க வந்த பிறகு அந்த 58 தொகுதியை வச்சுக்கிட்டு டிமாண்ட் பண்ணுங்க, ஆட்சியில பங்கு கொடுங்க, அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கொடுத்தா ஆதரவு கொடுங்க, இல்லையா நீங்க வேற கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே.
ம்.
58ல ஜெயிச்சு வாங்கலாம் நீங்க.
சார், இப்போ இந்த ஜனநாயகன் படத்தை வந்து ரிலீஸ் செய்ய விடாமல் இருக்கிறது விஜய்க்கு எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜா இருக்க போகுது? அடுத்து சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங்கும் வர இருக்குது. 15ஆம் தேதி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது 19ஆம் தேதி வரக்கூடும் என்று செய்திகளின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. ராகுல் காந்தியே வாய்ஸ் குடுக்கிறாரு. பிஜேபி இப்படி வந்து தமிழ் கலாச்சாரத்தின் மீது தாக்குதலை தொடுக்கிறது என்று சொல்லி. அப்ப ஆன்டி பிஜேபி வோட்ஸ் ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு. அப்போ திரு விஜய்க்கு இப்ப நிச்சயமா போகும்ல சார். அப்ப டிஎம்கே ஒரு வோட் ஷேர் கணிசமா ஒரு டேமேஜ் ஆகும்ல.
ஆமாம், அது மொத்தமா டிஎம்கே ஓட் ஷேர் ஃபுல்லா வந்து விஜயை நம்பி, ராகுல் காந்தி விஜயை நம்பி எல்லாம் மொத்தமா அங்கே போயிடும். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் வந்து பிரச்சனைன்னு வந்தா நீ காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடும். மொத்தமா முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து விஜயை நம்பி அப்படியே ஒட்டுமொத்த ஓட்டையும் திமுக இருந்து போய் அங்கே அவங்கள்ட்ட போட்டு அவங்கள போய் இது பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அடுத்த கிறிஸ்துமஸுக்கு 10 ஒரு 100 சர்ச்சை வந்து இடிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் திரும்பி வருவாங்க.
ம். இல்ல சார், சர்க்காஸ்டிக்கா சொல்றீங்க சார். பட் ஆனா <laughs> இல்ல சார்.
என்ன
ஆனா இப்ப நீங்களே பார்க்கிறீங்களா சார்? இப்ப பாருங்க, மத்திய அரசு வந்து தவெக தான்.
மணிப்பூர்ல இடிச்சான், சரி மணிப்பூர்ல இடிச்சான், காங்கிரஸால என்ன பண்ண முடிஞ்சுச்சு?
ம்.
பேச முடிஞ்சது, ஏதாவது தடுக்க முடிஞ்சதா? உத்தரப்பிரதேசத்தில் இடிச்சான், காங்கிரஸால என்ன பண்ண முடிஞ்சது? தமிழ்நாட்டில் இடிச்சிருவானா திமுக வச்சுக்கிட்டு? சர்ச்சை அடிக்க சொல்லுங்க பார்ப்போம், இடிச்சிருவாங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
ம். இல்ல சார். இல்ல சார். அதாவது இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலயும் நார்த் ஈஸ்ட்ல எந்த மாரி ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையும், எப்படி வந்து வன்முறை சம்பவங்கள்லாம் நடக்கலையான்னு சொல்லி இதே வலதுசாரிகள் சுட்டிக்காட்டுறாங்கல்ல.
ம், நடந்தது.
இது வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய இஷ்யூ.
தொடர்ந்து இருக்கக்கூடிய இஷ்யூனா அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? அப்புறம் எதுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல பேசுறீங்க? அப்புறம் எதுக்கு பார்லிமெண்ட்ல பேசினார் ராகுல் காந்தி?
ம்.
ஏன் பார்லிமெண்ட்ல வந்து பிரைம் மினிஸ்டர் பேச வைக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாரு? பேச வைக்க முடிஞ்சதா பிரைம் மினிஸ்டர்? 45 நிமிஷம் பேசினாரு, ஒரு நிமிஷம் தான் ரெஃபரன்ஸ் பண்ணாரு. அதை வேற என்ன பண்ணாரு? நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தது அந்த இஷ்யூ பேசுறதுக்கு தான் கொண்டாந்தாங்க. பேச வைக்க முடியல. தொடர்ந்து இருக்கக்கூடிய இஷ்யூவை பத்தி நீங்க எதுக்குப்பா பேசுறீங்க? தொடர்ந்து அவன் சர்ச்சை அடிச்சுக்கிட்டே இருப்பான், தொடர்ந்து மசூதி அடிச்சுக்கிட்டே இருப்பான், அதை ஏற்றுக்கிட்டே போயிட்டே இருப்பீங்க நீங்க. அதை ஏற்றுக்குவீங்களா நீங்க? தமிழ்நாட்டில் திமுக இருக்க வரைக்கும் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம். சோ இங்க ஆன்டி பிஜேபி கவர்னன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஏது
ம்.
அப்புறம் அப்ப நீ நம்பி விஜய் காப்பாத்துவாரு, காங்கிரஸ் காப்பாத்துன்னு போனீங்கன்னா யாரு உங்களை காப்பாத்துவாங்களோ அவங்க தான் வந்து காப்பாத்துவாங்க.
ம்.
போங்க.
ஓகே.
அப்படி போறதுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் என்ன அந்த அளவுக்கு சிந்தனை இல்லாதவர்களா? இவங்க ஏதோ பேசுறாங்க, விடுங்க. அதெல்லாம் வந்து
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இதுவரை சென்சார் சர்டிபிகேட் குடுக்கல. ஒரு பக்கம் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் ஆன்லைன் மூலியமாக வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி அவர் விளக்கம் கொடுக்கிறார். கொடுத்த பிறகு தான் வந்து மேல்முறையீட்டு எடுக்கப்பட்டு அதுக்கு வந்து தடை விதிச்சு 21ஆம் தேதி வரைக்கும் வழக்க தள்ளி வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. மத்திய அரசு இவ்வளவு மும்முரம் காட்டுது ஜனநாயகன் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்க கூடாதுங்கிறது இந்த விஷயத்துல. சோ எப்படியும் இந்த பொங்கலுக்கு பிறகு இந்த மாதமோ இல்ல அடுத்த மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது. இது எந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜோ அல்லது என்ன என்ன நோக்கத்துக்காக இப்படி எல்லாம் செய்யப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? நிறைவான கருத்து.
படத்தை தடை பண்ணிடுவாங்களா அவங்க?
ம்.
சொல்லுங்க, படத்தை தடை பண்ண முடியுமா? நீ சென்சாரை வேணா டிலே பண்ணலாம், நீ ஜனநாயகன் படத்தை எப்படி தடை பண்ணுவ? எங்க தடை பண்ணி பாரு. நீ வந்து யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு தடை பண்றேன் தடை பண்றேன்ட்டு? என்ன தடை பண்ணிட்டீங்க நீங்க? படம் எப்படியோ வரப்போகுது, அந்த படம் ஓட போகுது, படம் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. ஜனநாயகம் படத்துல வந்து அவர் சிஎம் ஆகுறாரு, இல்லை போராட்டம் பண்றாரு, மக்களை திரட்டுறாரு, சிஎம் ஆகுறாரு அப்படின்னா படம் வந்த பிறகு அதே தானே திரையில வரப்போகுது, அதே எஃபெக்ட் தானே கிடைக்க போகுது. இப்போ பொங்கல் கிடைக்கிறது ஒரு மாதம் கழிச்சு கிடைச்சிட்டு போகுது. இப்போ என்ன இருக்கு பெரிய பிரச்சனை?
ம்.
இதெல்லாம் ஒரு காரணமாங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. ஏதோ பிஜேபிக்கு எதிரான அவர் வந்து விஜய் என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அந்த தன் படத்தை தடை பண்றதை கூட எதிர்த்து பேச வக்கில்ல, தைரியம் இல்லாத ஒரு நடிகன் தான் விஜய் என்பது இன்னைக்கு ப்ரூவ் ஆகி போச்சு மக்கள் மத்தியில. நீ எப்படி வந்து நாளைக்கு மக்களுக்கு பிரச்சனைனா வந்து நிப்ப? நீ நாளைக்கு உன் படத்துக்கே
நிர்மல் குமார் என்ன சொல்றாரு? இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நாங்க வந்து எல்லாம் கருத்து சொல்றோம் அப்படின்றாரு.
ரிலீஸ் ஆன பிறகு வந்து அப்படி நட்டி தள்ளிடுவார் அவரு ரிலீஸ் ஆன பிறகு. ஐயோ ஐயோ, எல்லாம் இந்த அறகுறை, இந்த அறகுறையெல்லாம் வந்து மேல வந்து ஆட்டம் போட்டுட்டு தெரியுதுங்க.
ம்.
என்ன பண்ண முடியாது? ரிலீஸ் ஆன பிறகு நான் நட்டி தள்ளிடுவேன். இப்போ உனக்கு எழுத்து கூட கேட்கறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, தைரியம் இல்லை. ஒரு சிபிஐ விசாரணைக்கு பயந்து போய் ஜனநாயகன் படத்துக்கு இழைக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடுறதுக்கு டிவிகேக்கு சத்து இல்லை, வலு இல்லை. படம் வெளியே வந்த பிறகு அப்ப கமர்ஷியல் படம் ஏதாவது சொல்லிட்டோம்னா படத்துக்கு ஆபத்து வந்துடும், அப்ப வந்து தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டுருவாரு, அப்ப அந்த கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுருவாங்க அப்படின்னு பயப்படுறீங்க. ஏண்டா அவதானே தானே அந்த தானே பிரச்சனை. அப்ப இதை வந்து இதுக்கு இப்படி ஒரு சுயநல பேர்வழிகளை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி இது பண்ணுவீங்க? உன் படத்தை முடக்கியிருக்கான், உன் படத்தை வந்து சென்சார் போர்டை பயன்படுத்தி முடக்கியிருக்காங்க. இது அக்கிரமம், அநியாயம். இதை முதலமைச்சர் உட்பட அனைவருமே எதிர்த்து குரல் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி வேற பேசியிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க. சிபிஐ கேஸ் விசாரணை என்னமோ, சிபிஐ கேஸ்ல விஜய்க்கு குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துறது மாதிரி. என்ன யாரை ஏமாத்துறீங்க? எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? எல்லாரும் எதையோ நடத்திட்டு போங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா சார்.
இதெல்லாம் ஒரு டிஸ்கஷன். அவங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு விவாதம், நம்மளும் விவாதம் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோமே. முக்கியமான பிரச்சனைகளை பற்றி எல்லாம் பேசாம இதை பத்தி பேச வேண்டிய சூழலுக்கு நம்மளெல்லாம் சேர்ந்து தள்ளப்பட்டிருக்கோம். அவ்வளவுதான், வேற என்ன.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்கள் மத்தியில விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிப்பா. Thank you.